அவர்களுக்கு ஆலய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய பாத்திமாதா ஆலயத்தின் சார்பாக நம்முடைய ஒன்பதாவது அன்னை மேரி மாதாவின் திருக்கொடி துவங்க இருப்பதால் தயவு செய்து அனைத்து பொதுமக்களும் அங்கங்கே நின்று ஒன்பதாவது திருக்கொடியை கண்டுகளிக்கும்படி ஆலய குழுவினர்களின் அன்பு வேண்டுகோள். இன்றைய தினம் நம்முடைய ஆலயத்திற்கு நம்முடைய தாயார் சரோஜம்மா அவர்களின் குடும்பத்தின் சார்பாக சிறந்த முறையில் அன்னதானமும் அன்னைக்கு திருக்கொடியும் மற்றும் அலங்காரமும் சிறப்பாக சரோஜம்மா அவர்கள் குடும்பத்தார் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆலய குழுவினர் சார்பாகவும் ஊர் மக்களின் சார்பாகவும் சிறப்பு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய தாயார் சரோஜம்மா அவர்கள் ஒன்பதாவது அன்னையின் திருக்கொடியை ஏற்றி வைப்பார். தயவு செய்து மழை வருகின்ற காரணத்தால் இன்னும் ஓரிரு நிமிடங்களில் அன்னையின் திருக்கொடியை ஏற்றி வைக்க நம்முடைய அன்பு தாயார் சரோஜம்மா அவர்கள் கொடிக்கம்பம் அருகே வர இருக்கின்றார்கள். தயவு செய்து நம்முடைய ஆலய அங்கத்தினர்கள் தாயார் சரோஜம்மா அவர்களை திருக்கொடி கம்பத்தின் அருகே அழைத்து செல்லும்படி அன்பு வேண்டுகோள்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்கிறம்மா.
ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்கிறம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட குற்றவள் நீ அல்லவா? வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை வயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? ஞானத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
ஹலோ, நம்முடைய ஆலய அங்கத்தினர்கள் வேண்டுகோளுக்கிணங்க இன்று ஒன்பதாவது தி- சிறப்பு திருக்கொடியை நம் மத்தியிலே ஏற்றி வைத்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்த அன்பு தாயார் சரோஜா அம்மா அவர்களுக்கு நம்முடைய ஆலய உறுப்பினர்கள் ஒருவராக அன்பு சகோதரி மரியா அவர்கள் மாலையும் மரியாதையும் செலுத்தி கௌரவிப்பார்கள். நன்றி சகோதரி மரியா. இன்றைய தினம் மிக்க மகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவிலில் சிறப்பான ஆராதனை நடத்தி கொடுத்த அனைத்து தாய்மார்களுக்கும் எங்களுடைய அன்பு வணக்கம்.